இப்போ நீங்க பார்க்குற இந்த அறிவிப்பு பலகை ரொம்ப ரொம்ப அசாதாரணமானது. இதுல என்ன எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. Elephant zone do not stop.
நம்மளை நோக்கி தாங்க வருது. இந்த நொடியிலிருந்து நீங்க பார்க்க போறது எல்லாமே mudumalai காடுகள்.
கரெக்டா ஒரு யானை பொம்மை வச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்திலேயே ஏதோ வளர்ப்பு யானைகளை கட்டி போட்ட மாதிரி கிட்டத்தட்ட ஏழு எட்டு யானைகள்.
எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க.
Hello viewers, welcome to Jungle Database. இது காடுகளின் முழுமையான தரவுத்தளம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்த உங்களுக்கு இதுக்கு முன்னால பார்த்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வனவிலங்கு பிரியர்கள் எல்லாருமே வாழ்நாள்ல ஒரு நாளாவது நம்ம தமிழகத்துல இருக்கக்கூடிய mudumalai மசனக்குடி காடுகளுக்கும் அதுக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய கர்நாடகாவை சேர்ந்த bandipur காடுகளுக்கும் நிச்சயமா போயிருப்பீங்க. இப்ப நான் உள்ள வந்தது அந்த பந்திப்புராவுடைய பின்பகுதி, அதாவது கர்நாடகாலேருந்து தமிழ்நாட்டுக்குள்ள வர வழியில தான் நான் வந்தேன். இந்த இடம் இதுக்கு முன்னால பாத்தீங்கன்னா ஒரு பிரம்மாண்ட ஆர்ச்சோட பெரிய காம்பவுண்டு மாதிரி கட்டியிருந்தாங்க. ஆனா இப்ப வந்து இருக்கக்கூடிய போக்குவரத்துக்கு அது கொஞ்சம் இடைஞ்சலா இருக்கனால இன்னும் கொஞ்சம் பெருசா கட்டணும் அப்படின்றதுக்காக அந்த என்ட்ரன்ஸ் பகுதியை ஃபுல்லாவே இடிச்சிருந்தாங்க. பொதுவாகவே இந்த bandipur mudumalai காடுகள்ல பகல் நேரங்களே நம்மளால வனவிலங்கு நடமாட்டத்தை நம்மளால பார்க்க முடியும். நம்ம இப்ப வந்தது இரவு நேரம் அப்படின்றனால இன்னுமே ஏகப்பட்ட விலங்குகளுடைய நடமாட்டம் இங்க இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி அற்புதமான ஒரு விலங்குகளுடைய சின்ன தொகுப்பும், அது மட்டும் இல்லாம நாங்க போற வழியிலேயே இந்த மெயின் ரோட்லயே ஒரு மிகப்பெரிய டஸ்கர் கிட்டத்தட்ட அஞ்சு நிமிஷம் எங்களை ரோட்லயே நிக்க வச்சது. எங்களை மட்டும் இல்ல, எங்களுக்கு பக்கத்துல வந்த எல்லா வாகனமும் அணிவகுத்திருந்தது. அந்த அற்புதமான காட்சியும் இந்த வீடியோல இருக்குதுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நிச்சயமா நீங்களும் என்னுடன் இந்த இடத்துக்கு பயணிச்ச ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நிச்சயமா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தான் பார்ப்பீங்கன்னு நான் நம்புறேன். என்னுடைய வீடியோக்களில் நான் முன்னாலேயே சொன்ன மாதிரி நம்ம இப்போ போயிட்டு இருக்கிறது புலிகள், காட்டு யானைகள், கரடி எல்லா விதமான வனவிலங்குகளும் வசிக்கக்கூடிய ஒரு அடர்ந்த காட்டு பகுதிங்க. இதையே சாலையில் நீங்கள் வந்து பகலில் பயணம் செஞ்சீங்கன்னா ரெண்டு பக்கத்துலையும் அழகான பச்சை பசேல்னு மரங்களை பார்த்துக்கிட்டு அவ்வளோ ஒரு அழ அற்புதமாக நம்ம பயணம் செல்ல முடியும். ஆனால் இப்போ மணி ஆறு மணிக்கு மேலே ஆயிட்டனால இப்போ பார்த்தீங்கன்னா இந்த காடுகள் முழுக்க முழுக்க ஆட்சி செய்ய போகிறது இங்கே இருக்கக்கூடிய விலங்குகள் தான்.
இப்ப நீங்க பார்க்குற இந்த அறிவிப்பு பலகை ரொம்ப ரொம்ப அசாதாரணமானது. இதுல என்ன எழுதியிருக்காங்கன்னு பாருங்க. Elephant zone do not stop, we shall not be responsible for any elephant attack. இந்த மாதிரி ஒரு போர்டை வந்து உங்களால வேற எங்கேயுமே பார்க்க முடியாது. நாய்கள் ஜாக்கிரதை, ஆழம் அதிகம், பாசி அதிகம்னு இந்த மாதிரி போர்டுகள் தான் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இந்த அளவுக்கு யானைகள் கூட்டம் கூட்டமா வாழக்கூடிய ஒரு நடுக்காட்டுக்குள்ள தான் நம்ம பயணம் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மனிதர்களுடைய ஆட்சி அப்படிங்கிறது ஆறு மணியோட முடிஞ்சிருங்க. அதுக்கப்புறம் காலையில விடியிற வரைக்கும் இந்த காடுகள் முழுக்கவே இங்க இருக்கக்கூடிய விலங்குகளுடைய கண்ட்ரோலுக்கு போயிடும். சில நேரங்கள்ல நான் இதே bandipur வனசாலையில வரும்போது இந்த மாதிரி சாலையோட இரண்டு மருங்கிலும் என்னால கூட்டம் கூட்டமா புள்ளிமான் கூட்டங்களை பார்க்க முடிஞ்சிருக்கு. அதுக்கு காரணம் என்னன்னு இங்க இருக்கவங்க கிட்ட விசாரிக்கும் பொழுது எனக்கு ஒரு அற்புதமான தகவல் தெரிய வந்தது. அதாவது பிரெடேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வேட்டையாடக்கூடிய விலங்குகள் இந்த மாதிரி மான்களை கூட்டம் கூட்டமா திரத்தும் பொழுது ஒரு பாதுகாப்பு காரணமாக மனிதர்கள் அதிகமா புழக்கத்துல இருக்கக்கூடிய இந்த மாதிரி சாலைக்கு ஓரத்துல வந்து உட்கார்ந்துருக்கிறது அதனுடைய வழக்கம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பிரெடேட்டர்ஸ்னு சொல்லப்படுற அந்த மாதிரி வேட்டையாடக்கூடிய விலங்குகள், அதாவது புலி, சிறுத்தை போன்ற விலங்குகள் வந்து ரொம்ப ரொம்ப கூச்ச சுபாவம் கொண்டது. மனிதர்கள் விட்டு எப்பவுமே தள்ளி நிற்கக்கூடிய ஒரு சுபாவம் கொண்டது. அதனால இங்க இருக்கக்கூடிய மான்களை அதை அட்டாக் செய்யாது அப்படின்ற ஒரு காரணத்தால அதுங்களுக்கு கொஞ்சம் பாதுகாக்கம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு இயற்கையான குணமும் அந்த மான்கள்கிட்ட இருக்குதுன்னு நமக்கு சொன்னாங்க. இந்த இடத்துல கொஞ்சம் நீங்க உத்து கவனிக்க வேண்டியிருக்கும். இந்த சாலையில போயிட்டு இருக்கும் பொழுதே எனக்கு இடதுபுறத்துல ஒரு பள்ளத்துல பாத்தீங்கன்னா என்னால ஒரு காட்டு யானையை பார்க்க முடிஞ்சது. அது வந்து பள்ளத்துல இருக்கிறனால நமக்கு அதோடைய உருவம் வந்து கொஞ்சம் சின்னதா தெரிஞ்சாலும் இவங்களால நல்லாவே பார்க்க முடியும். ஒரு மிகப்பெரிய டஸ்கர் தான் உள்ள நின்னுட்டு இருக்கிறத என்னால பார்க்க முடிஞ்சது. இந்த மாதிரி யானைகள் திடீர்னு இந்த மாதிரி ரோட்ல போகும்பொழுது மேலே ஏறி வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குதுங்க.
இப்ப நம்ம ஒரு வழியா இந்த பந்திப்புராவுடைய முதல் சோதனை சாவடியை கடந்து நம்ம தாய் தமிழ்நாட்டின் எல்லைக்குள்ள நுழைய போறோம். மேல பாருங்க, இந்த சோதனை சாவடி மேலேயே ஒரு அழகான கலைநயத்துடன் ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ச் வச்சிருக்காங்க. இந்த ஆர்ச்சில் பார்த்தீங்கன்னா visit again Karnataka Bandipur national park அப்படின்னு போட்டிருக்காங்க. இப்போ நம்ம கர்நாடகத்தை கடந்து தமிழ்நாட்டுக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு இருக்கோம். இடதுபுறத்திலேயே தமிழ்நாடு லிமிட் ஸ்டார்ட்ஸ், தமிழ்நாடு எல்லை ஆரம்பம் அப்படின்னு வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய பொக்கிஷமான நீலகிரி டிஸ்ட்ரிக்ட் உள்ள என்ட்ராயிட்டோம்.
நம்ம தமிழக எல்லைக்குள்ள நுழைஞ்சோடனே உடம்பெல்லாம் சிலிர்க்குதுங்க. தமிழ்நாடு வெல்கம்ஸ் you. இந்த நொடியிலிருந்து நீங்க பார்க்க போறது எல்லாமே mudumalai காடுகள், mudumalai புலிகள் காப்பகம். ஆனா மனிதர்களுக்கு மட்டும்தான் இந்த பேதம் எல்லாமே. ஆனா இங்க வாழக்கூடிய விலங்குகளுக்கு எல்லைகளும் கிடையாது, அதுங்களுக்கு எந்த பேதமும் கிடையாது. bandipur க்கு கொஞ்சமும் சலிக்காத வழியில, சவால் விடுற வகையில இங்கேயும் என்னால பிரம்மாண்டமான மரங்களை ரெண்டு பக்கமும் பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம இங்க இருக்கக்கூடிய மரக்கிளைகள்ல இங்க என்னென்ன மாதிரி விலங்குகள் இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க. அதாவது wild elephant, wild boar, leopard, Indian gaur, habitants here, please stop vehicle அப்படின்னும் ஆங்காங்கே கண்ணில் படுற மாதிரி போட்டிருக்காங்க. பா மரங்களே பாருங்க, நம்ம தமிழ்நாட்டுக்கு எந்த அளவுக்கு அடர்த்தியா பக்கத்திலே இருக்கு அப்படின்றத. அந்த மரங்கள் பாருங்க எவ்வளோ நெருக்க நெருக்கமா எப்படி இருக்கு அப்படின்றத. அதுக்கு பின்னால எந்த விலங்குகள் நின்னாலும் நம்மளால அந்த இரவு நேரத்துல கண்டுபிடிக்க முடியாது. ஆனா வழி நெடுக்கவே என்னால அந்த பூச்சிகளுடைய ரீங்காரத்தை கேட்க முடியுது எல்லா இடங்கள்லயும். ஆனா மரங்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அடர்த்தியா இருக்குங்க நம்மளுடைய mudumalai புலிகள் காப்பகத்துல. ஆனா இப்ப வரைக்கும் விலங்குகள் எதுவும் நம்ம கண்ணுல சிக்கல. பார்ப்போம், இன்னுமே நம்ம போகக்கூடிய தூரம் இன்னுமே ரொம்ப நிறைய இருக்குது. ஆனா நான் வந்து இந்த காடுகள்ல பயணம் செஞ்ச வகையில காட்டு யானைகள் பார்த்தீங்கன்னாக்க சமமட்டமான இடத்துல நிறைய என்னால பார்க்க முடியுது. இந்த மாதிரி மரங்கள் அதிகமா இருக்கிற பகுதிகளை விட சமமட்டமா சமவெளி பகுதிகளில் யானைகள் என்னால அதிகமாவே பார்க்க முடிஞ்சிருக்கு இது வரைக்கும். ஆனா இந்த மாதிரி இடங்கள்ல பாத்தீங்கன்னா இந்த புலி, சிறுத்தை போன்ற பிரெடேட்டர் அனிமல்ஸ், வேட்டையாடக்கூடிய விலங்குகளுக்கு இது ஒரு நல்ல புகலிடமா இருக்கும். ஏன்னா நிறைய மரங்கள் அடர்த்தியா இருக்கனால வேட்டையாடுவதற்கும் போய் ஒளிந்து கொள்வதற்கும் அதுங்களுக்கு ரொம்பவே ஒரு சாதகமான சூழலா இருக்கும்.
ஒரு ஒரு கணமும் நம்ம அந்த நீலகிரியை நெருங்கிட்டு இருக்கோம் அப்படின்றனால நம்ம தமிழ்நாட்டுக்கு உள்ள வந்தவொடனே குளிர் வந்து ரெட்டிப்பு மடங்கா அதிகமாயிடுச்சு. இப்போ எனக்கு நல்லாவே கார்ல போகும்போதே என்னால குளிரை உணர முடியுது.
அப்படி நாங்க வந்துட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல மட்டும் என்னால என் கண்ணையே நம்ப முடியல. அங்க பாத்தீங்கன்னா கரெக்டா ஒரு யானை பொம்மை வச்சிருக்காங்க. அதுக்கு பக்கத்திலேயே ஏதோ வளர்ப்பு யானைகளை கட்டி போட்ட மாதிரி கிட்டத்தட்ட ஏழு எட்டு யானைகள் ரோட்டுக்கு பக்கத்திலேயே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்க ஒரு அருமையான காட்சியை நாங்க பார்த்தோம்.
நீலகிரி மலைத்தொடர்களுக்கு கீழே இந்த பந்திப்பூரா காடுகள் அமைஞ்சிருக்கனால குளிரும் ரொம்ப அதிகமாவே இருக்கு. பனிமூட்டம் இல்லை அப்படின்னாலும் காற்றுல ஈரப்பதத்தை என்னால பார்க்க முடியுது. இந்த இடத்துல இப்ப இடதுபுறம் ஒரு ரோடு, மண்ணு ரோடு மாதிரி போறதை உங்களால பார்க்க முடியும். நீங்க ஒருவேளை bandipur டைகர் சஃபாரி வந்தீங்கன்னாக்க இந்த இடத்துக்குலாம் உங்களை கூட்டிட்டு போவாங்க. ஸோ இந்த சாலையிலிருந்து இடதுபுறம் திரும்புற இந்த ரோடு தான் நான் சொன்னது. இங்கேயே பாருங்க, நிறைய கெஸ்ட் ஹவுஸ் உடைய நேமும் எழுதியிருக்காங்க. ஒரு வாகனம் கூட அங்கிருந்து வருது பாருங்க. போய்கிட்டு இருக்க வழியிலேயே பாருங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு காட்டு யானை குறுக்க வழியை மறிச்சிட்டு நிக்குது. அதை பார்த்து போன வாகனங்கள் எல்லாமே திரும்புறதுக்கு ரெடியா இருக்குது. பெரிய காட்டு யானைங்க. அதுவும் இல்லாம இது டஸ்கர் நினைக்கிறேன். எவ்வளவு பெருசா இருக்குன்னு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு அடி இருக்கும். அது நம்மளை நோக்கி தான் நடந்து வருது பின்னால. வா, உண்மையாலுமே இதை நான் எதிர்பார்த்து தான் வந்தேன். ஆனா இவ்வளவு பெரிய யானை, அதுவும் இவ்வளவு பெரிய தந்தங்களோட பார்க்கும்போது உண்மையாலுமே நமக்கு கொலை நடுங்குது. நமக்கு எதிர்ப்புறத்துலையும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வண்டிகள் அணிவகுத்து நிக்குது. அது எப்படி அசையாம ஒரே இடத்துல நிக்குதுன்றதை பாருங்க. இந்த மாதிரி நேரத்துல பாத்தீங்கன்னா நம்ம எந்த விதமான முயற்சிகளையும் ஈடுபடக்கூடாது. அந்த யானை போற வரைக்கும் அதை மதிச்சு நிக்கிறத தவிர நமக்கு வேற வழியே கிடையாது. அப்படியே ஒரு சிலை மாதிரி நிக்குதுங்க ரோட்ல. ஆனா இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த காடுகள்ல இருக்கக்கூடிய உண்மையான ஒரு காட்டு யானை. அதுவும் நன்கு வளர்ந்த இரண்டு கொம்புகளை கொண்ட ஆண் யானை.
இந்த யானையை மீறி போறதுக்கு எந்த வண்டிக்கும் துணிச்சல் கிடையாது. எல்லாமே ஜாம் ஆகி அங்கங்க நின்றுகிட்டு இருக்குது. நம்மளும் என்ன பண்றதுன்னு தெரியாம நம்மளும் நின்றுகிட்டு இருக்கோம். நம்மளை நோக்கி தாங்க வருது.
நீங்க கொஞ்சம் இந்த இடத்துல இப்ப இருக்கிற மாரி கற்பனை செஞ்சு பாருங்க. ஒரு குறுகலான ரோடு, நம்ம நினைச்சாலுமே வண்டிய you turn எடுக்க முடியாது. நமக்கு ரொம்ப பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு அடி தொலைவுல ஒரு டன்னுக்கும் அதிகமான எடை இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டஸ்கர் இரண்டு தந்தங்களை கொண்ட ஒரு காட்டு யானை நம்மள நோக்கி நடந்து வருதுங்க. நான் என்னுடைய காரை முடிஞ்ச அளவுக்கு நான் ரிவர்ஸ்ல எடுத்தேன். எனக்கு பக்கவாட்டுல பார்த்தீங்கன்னா, ஒரு லாரி அந்த நேரம் பார்த்து கிராஸ் பண்ணி போன லாரிய எப்படி அது பிளாக் பண்ணுன்றத இந்த இடத்துல உங்களால தெளிவா பார்க்க முடியும். கொஞ்சம் இந்த லாரியோடைய பக்கவாட்டு கண்ணாடியில பாருங்க. அந்த யானை வந்து நான் இந்த பக்கமா இருக்கிறனால அதை என்னால ஷூட் பண்ண முடியல. ஆனா இந்த இரவு நேரத்துல அதோடைய தந்தமும் அதோடைய அந்த துதிக்கையும் பார்த்தீங்கன்னா நம்மளால கிளியராகவே பார்க்க முடியுது. கடந்து போக நினைச்ச இந்த லாரியை அப்படியே அது பிளாக் பண்ணிடுச்சுங்க. ஆனா யானை வந்து உருவத்துல பெருசுன்றனாலும் லாரி வந்து அதை விட பெருசுன்றனால கொஞ்சம் ஹார்ன் அடிச்சுட்டு அவர் எப்படியோ இங்கிருந்து எஸ்கேப் ஆகி போயிட்டாரு. அடுத்து நிற்கக்கூடியது என்னுடைய கார் தான். நான் எவ்வளோ க்ளோஸ்ல நிக்கிறேன்றதை நீங்களே பாருங்க. இது உண்மையாலுமே ரொம்ப ரொம்ப தற்செயலானது. நான் கொஞ்சம் கூட பிளான் பண்ணி இங்க வரணும்னு வரல. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னா இந்த யானை இப்ப நம் என்னுடைய காருக்கு ரொம்ப அருகில பக்கத்திலேயே நின்னுகிட்டு இருக்குது. எனக்கு வேற வழியே தெரியலங்க. ஏன்னா எனக்கு பின்னால பாத்தீங்கன்னா நீங்க எதிர்ப்புறத்துல பாக்குற மாதிரி அவ்வளோ வாகனங்கள் அணிவகுத்துக்கு நிக்குது. ஒண்ணு நான் அந்த யானைக்கு பக்கத்துல போகணும், அப்படி இல்லைன்னா you turn எடுக்கணும். ஆனா ரெண்டுத்துக்குமே இடம் இல்லாம நான் ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு டக்குன்னு என்னுடைய காரை என்னுடைய நண்பருடைய கார் போன அதே திசையில பக்கவாட்டுல நான் ஓட்டிட்டு போயிட்டேன்.
எப்படி இருக்கு பாருங்க, டைனோசர் மாதிரி இருக்கு. வா, மயிர்கூச்சரி வரைக்கும் காட்சிங்க. நீங்க லைவா பார்த்துருப்பீங்க. இதே துடிப்பே நின்றுச்சு கொஞ்ச நேரத்துக்கு. பின்னால போறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்றதுனால நான் என் வண்டியை முன்னால எடுத்துட்டு வந்துட்டேன். இங்க பாருங்க, இந்த யானைக்கு பயந்து கிட்டத்தட்ட கிலோமீட்டர் கணக்குல வண்டிங்க நிக்குது. உண்மையாலுமே ரொம்ப பெருசு. அதுவும் வந்து தந்தம் பாத்தீங்கன்னாக்கா ஒரே குத்துல காரை ஓட்ட போட்டுரும் போல இருக்கு. அந்த அளவுக்கு அந்த பலம் வாய்ந்த தந்தங்கள். பா, என்னோட இதய துடிப்பை என்னால இப்பதான் உணர முடியுது. எவ்வளவு வண்டிங்க நிக்குதுன்னு பாருங்க லைனா. நான் எனக்கு என்னோட வண்டியை ரிவர்ஸ் எடுத்தேன். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஜாம் ஆகி நிக்குது. எதிரில் பாத்தீங்கன்னா வெறும் பத்து அடியில மிகப்பெரிய யானை நிக்குது. வேற வழி இல்லைன்னு ஆண்டவன் மேல பாரத்தை போட்டு நான் பாட்டுக்கு வலது பக்கமா ஒதுங்கி வந்துட்டேன். பா, நிஜமாவே நம்ம எவ்வளவு காடுகளுக்குள்ள போனாலும் இது ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்ச்சி.
ரொம்பவே குளிருதுங்க. இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஊட்டி கூடலூருக்கு ரொம்ப சமீபத்துல நெருங்கிட்டோம். சாலைகள்லயே என்னால அந்த சின்ன சின்ன பனி துகள்களை என்னால பார்க்க முடியுது. ஒரு புகை மாதிரி எனக்கு வந்து கொஞ்சம் மங்கலாதான் இந்த சாலை தெரியுது இரவு நேரத்துல. இந்த மாதிரி இரவு நேரங்கள்ல இப்படி ஒரு பயணம் போறது அப்படின்றது ரொம்ப ரொம்ப த்ரில்லிங்கா இருக்கும். ஆனா நான் எப்பவுமே என்னோட வீடியோல சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், நீங்க ரொம்ப எச்சரிக்கையா பயணம் செய்யுங்க. தயவு செஞ்சு விதிகளை மீறாதீங்க. அது ஒண்ணு மட்டும் நம்ம என்னைக்குமே கடைபிடிக்கணும். இன்னும் கொஞ்ச தூரத்துல நம்ம இந்த mudumalai செக் போஸ்டை கடந்து கூடலூரை சென்று அடைய போறோம். ஓகே வியூவர்ஸ், இந்த இரவு நேரத்துல ஒரு நீண்ட பயணமா நம்ம பந்திப்புரா காடுகள்ல இருந்து உள்ள நுழைஞ்சு mudumalai தெப்பக்காடு வழியா இப்ப நாம இந்த mudumalai காடுகளையும் கடந்து கூடலூர் பக்கத்துல வந்து சேர போறோம். இந்த வீடியோ நிச்சயமா உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ், அதாவது ஒரு அனுபவம் இந்த வீடியோ வாயிலா கிடைச்சிருக்கும் அப்படின்றத நான் நம்புறேன். ஏன்னா நானும் இந்த மாதிரி காடுகளுக்குள்ள பயணம் செய்யறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்த்ததுதான் எனக்கு மோட்டிவேஷனா இருந்தது. இப்ப நம்ம கடக்கிறது பாத்தீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய mudumalai புலிகள் சரணாலயத்துக்கு உண்டான ஒரு செக் போஸ்ட். இதோட இந்த காடுகள் சார்ந்த பகுதி முடிவடையுது. மேலேயே பாருங்க, நன்றி மீண்டும் வருக அப்படின்னு போட்டிருக்காங்க. அவங்க மட்டும் இல்ல, இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நானும் நன்றி சொல்லிக்கிறேன். இந்த இடத்துக்கு பெயர் தொரப்பள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் பயணம் செஞ்சா நம்ம கூடலூர் சென்று அடைய முடியும். அங்கிருந்து ஊட்டியும் சென்று அடைய முடியும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் கொடுக்க மறக்காதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்களும் என்னை போல் ஒரு இயற்கை ஆர்வலராக இருந்தீங்கன்னாக்க நம்மளுடைய சேனல்ல போடக்கூடிய ஒரு ஒரு வீடியோயும் விஷுவல் ட்ரீட்டாக தான் உங்களுக்கு இருக்கும். அடுத்து ஒரு அற்புதமான இயற்கை கலந்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை இயற்கையை போற்றுவோம், இயற்கையை கொண்டாடுவோம். Thank you so much and thanks for வாட்சிங்.